கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் தெலுங்கு நடிகர் பிரபாஸ் நடித்த பாகுபலி, அதே மாதிரி கன்னட நடிகர் யஷ் நடித்த கேஜிஎஃப் போன்ற படங்கள் ஒரு பேன் இண்டியா படங்களாக திரைக்கு வந்தது. பாகுபலி படத்தை பொறுத்தவரையிலும் ராஜமௌலி இயக்கியிருந்தார். அதில் பிரம்மாண்ட செட்டுக்கள்லாம் இடம்பெற்றதுனால அந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சது. அதே மாதிரி யஷ் நடித்த கேஜிஎஃப் படத்தை பிரசாந்த் நீல் இயக்கியிருந்தார். அந்த படத்துலையும் ஆக்ஷன் ரீதியாக பிரம்மாண்ட காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. கிளைமேக்ஸில் யஷ் கொண்டு வர ஒரு துப்பாக்கி அதுவரையிலும் திரையுலகம் பார்க்காத பெரிய துப்பாக்கியாக இருந்ததுனால அது குறிப்பாக பேசப்பட்டுச்சு. ரெண்டு படங்களும் இந்தியா மட்டுமல்ல உலக அளவில் பெரிய வரவேற்பை பெற்று வசூலை வாரி குவிச்சது. ஒரு படம் வசூலாச்சுன்னா அதை அப்படியே காப்படிக்கிறதா நம்ம ஆளுங்க வழக்கம். அதை பார்த்த பல டைரக்டருங்க நானும் பாரு பேன் இண்டியா படம் இயக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பேன் இண்டியா படங்களை இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேன் இண்டியா படம்னா ஒவ்வொரு மொழியிலிருந்தும் ஒரு ஹீரோவையோ அல்லது பிரபல வில்லனையோ தேர்ந்தெடுத்து தங்களோட படத்தில் போட்டுக்கிட்டு அதை வச்சு படம் பண்ணுறது தான் பேன் இண்டியா படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பல டைரக்டருங்க ஃப்ளைட்டை பிடிச்சி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மும்பைன்னு பறந்து அங்குள்ள ஹீரோக்கள் மற்றும் வில்லன்களை பேசி சமாதானம் பண்ணி இவ்வளோ பெரிய சம்பளம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நடிங்க, இந்த படத்தில் நடிச்சிங்கன்னா இந்தியா மட்டுமல்ல உலகம் பூரா நீங்கள் ஃபேமஸ் ஆயிருவீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு படங்களாக குவியும், கோடிகளாக குவியும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆசைகளை காட்டி தங்களோட படத்தில் நடிக்க வைக்க ஒப்பந்தம் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம ஊர் பிரபல ஹீரோ யாராவது ஒருத்தர் அதில் ஹீரோவாக நடிப்பார். ஏன் சமீபத்தில் ரஜினிகாந்த் கூட அப்படி நடித்தார். சொல்லப்போனால் ஜெயிலர் படம், சமீபத்தில் வெளியான கூலி படம் கூட பேன் இண்டியா படம் தான் சொன்னாங்க. எப்படி பேன் இண்டியா படமாக அது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா தெலுங்குல, ஹிந்தியில், மலையாளத்தில், கன்னடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மொழியிலிருந்தும் பிரபல ஹீரோக்கள் வில்லன்களை கொண்டு வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சுட்டாங்க. அந்த படம் பெருசாக வரவேற்பு பெற்றுச்சா அப்படின்னாக்கா அது பெருசாக வரவேற்பை பெற்றுச்சா இல்லையான்னு தெரியல. ஆனால் பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. எல்லா மொழியிலிருந்தும் நடிகர்களை கொண்டு வந்து ஒன்றா சேர்த்துட்டா அது பேன் இண்டியா படமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போன ஜனங்க கடந்த ஒரு வருஷமா குடும்ப பாங்கான படங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேன் இண்டியா படம் கிடையாது, குடும்ப உணர்வுகளை சொல்லக்கூடிய படம் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்ச பட்ஜெட்லேயே எடுக்கிறாங்க. அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் வசூலை ஈட்டிகிட்டு இருக்கு. லப்பர் பந்து, டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு பல படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் தான் இப்போ ஒரு படம் திரைக்கு வந்திருக்கு. அந்த படத்துக்கு காந்தி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்காங்க. காந்தி கண்ணாடின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் ஒருத்தர் டைட்டில் வைப்பாரா? என்னடா காந்தியை பற்றி இந்த காலத்தில் சொல்ல வராங்க, இதை போய் யாரா பார்ப்பாங்க? காந்தி நேருமே அரசியல்வாதிங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வேற ஜனங்க இந்த பழங்கால கதையை உட்காந்துட்டு பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்த நிலையில் படம் சமீபத்தில் திரைக்கு வந்துச்சு. ஆனால் படத்தோட கதை காந்தி பற்றிய வரலாறு இல்லை, அது காந்தி அப்படின்ற ஒரு மூத்த தம்பதிகளை பற்றிய கதையை அமைஞ்சிருக்கு. அந்த கதையை மனசு தொடுற அளவுக்கு இயக்கியிருக்காரு இயக்குனர் ஷெரீஃப். கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, குடும்ப எதிர்ப்பால் தான் காதலித்த பெண்ணை கைப்பிடிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சொத்து பத்தெல்லாம் விட்டுட்டு காதலியை கூட்டிகிட்டு வந்து சிம்பிளாக ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரோட அறுபது வருஷமாக குடும்பம் நடத்துகிறாரு காந்தி அப்படின்ற முதியவர். அந்த காந்தி முதியோர் தோட்டத்தில் பாலாஜி சக்திவேல் நடிச்சிருக்காங்க. அவரோட மனைவியா காதலியா அர்ச்சனா நடிச்சிருக்காரு. இந்த அர்ச்சனா யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, கேமரா கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, இயக்குனர் பாலு மகேந்திரா, அவரோட கண்டுபிடிப்பு தான். இவருக்கு எக்கச்சக்கமான படங்கள் வந்தாலும் தேர்வு செஞ்சு தான் படங்களை ஒத்துக்கிறாங்க. காந்தி கண்ணாடி படத்தில் அர்ச்சனாவுக்கு நடிக்கிறதுக்கு அப்படி என்னடா வாய்ப்பு அமைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, கிட்டத்தட்ட கிளைமாக்ஸ் வரையில் பொறுமையாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இது இயல்பாக நடிக்கிற நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தப்போ திடீர்னு கிளைமாக்ஸில் வெடிக்கிறாங்க பாருங்க, வெடிகுண்டு வெடித்த மாதிரி ஒரு நடிப்பை வெளிப்படுத்துகிறாங்க. தியேட்டரே ஆடி போகுது. இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, பரத் நடித்த காதல் படத்தை இயக்குனவர். அந்த படமும் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. காதல் படம் எப்படி மனசில் நிலை நின்றுச்சோ அந்த படத்தை இயக்கின பாலாஜி சக்திவேலும் இயக்குனராக மனசில் பதிஞ்சிட்டார். அதான் எப்போவுமே நல்ல படம் எடுக்கிறவங்களுக்கு வாய்ப்புன்றது ரொம்பவே அரிதாக தான் கிடைக்கும். அதனால் பாலாஜி சக்திவேலுக்கு தொடர்ந்து அதிக படங்களை இயக்கிற வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் சமீப காலமாக அவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கிது. சரி, காந்தி கண்ணாடி கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது வயது தாண்டி இந்த தம்பதிங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது பாலாஜி சக்திவேல் அர்ச்சனா தம்பதி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அறுபதாவது திருமண விழாவுக்கு போகிறாங்க. அந்த திருமணத்தை பார்க்குற அர்ச்சனாவுக்கு நமக்கும் ஒரு பையன் இருந்திருந்தாக்கா நமக்கும் அறுபதாவது கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. பொண்டாட்டி சொல்கிறதே வேதம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற பாலாஜி சக்திவேல் தன்னோட மனைவி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக முடிவு பண்ணுறாரு. திருமண விழாக்கள் ஈவெண்ட்டுகளை நடத்துகிற ஹீரோ பாலாவை போய் பாலாஜி சக்திவேல் மீட் பண்ணுறாரு. இந்த மாதிரி என் பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டா அறுபதாவது திருமணம் நடத்தி கொடுங்க, அது பிரம்மாண்டமாக இருக்கணும், தாலி சரடு பதினஞ்சு சவரனுக்கு மேலே இருக்கணும். அன்பு படத்தில் எம்ஜிஆரும் சரோஜாவும் உட்காந்து பாடுற அந்த குதிரை பாட்டில் வர ரதம் மாதிரி ஒரு ரதத்தை தயார் பண்ணி அதில் எங்களை ஊர்வலமாக கூட்டிகிட்டு போனோம். தப்பாட்டம், கரகாட்டம், பேண்டு வாத்தியம், சீரியல் செட்டு, பிரம்மாண்ட அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு நீங்கள் இந்த விழாவை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு நாற்பத்தெட்டு லட்சம் இருந்தால் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவரே செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர்கிட்ட எப்படா நாற்பத்தெட்டு லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் யோசிக்கிறப்போ ஒரு விஷயத்தை இயக்குனர் தூக்கி போடுறாரு. அதாவது பாலாஜி சக்திவேல் சாதாரண அல்ல, அவர் ஊர்லேயே ஜமீன்தார் வீட்டு குடும்பத்து பிள்ளை, அவருக்குன்னு ஜமீன் சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கை உள்ளே கொண்டு வராங்க. அந்த சொத்தை விற்று தன்னோட அறுபதாவது கல்யாணத்தை நடத்த பாலாஜி சக்திவேல் முடிவு பண்ணிட்டாரு. ஒரு வழியாக சொத்தை விற்க போகிற இடத்துல சொத்தை கைப்பற்றினவங்க பத்து கோடிக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் எண்பது லட்சம் மட்டும் கொடுங்க போதும், அதுக்கு மேலே பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது லட்சம் பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்து பாலாகிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்து திருமண ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் ஒரு பேரிடி வந்து விழுது. அதாவது நம்ம நாட்டு பிரதமர் இனி பண நோட்டுகள் எதுவும் செல்லாது, ஆயிரம் ஐநூறு நோட்டுகள்லாம் ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதை கேட்டு பாலாஜி சக்திவேல் மட்டுமல்ல, திருமண ஏற்பாடு செய்யவிருந்த ஈவெண்ட் மேனேஜர் பாலா கூட நொறுங்கி போகிறாரு. கையில் கத்த கத்தையாக ஆயிரம் நோட்டுகள் பணம் இருந்தும் எல்லாமே வேஸ்ட் வித்து பேப்பராக ஆகிட்டதுனால பாலாஜி சக்திவேல் மனம் உடைஞ்சி போகிறாரு. பேங்க்கில் போய் பணத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா நாலு நோட்டு மாற்றுறேன், அஞ்சு நோட்டு மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை மட்டும் ஒன்று ரெண்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. இவர் எண்பது லட்சத்தை மாற்றி எப்படா திருமணத்தை நடத்த போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வி எழுது. இந்த படத்து கதையை இவ்வளோ சொன்னால் போதும், இதுக்கு மேலே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். ஏன்னா எதிர்பாராத பல திருப்பங்கள் படத்தில் இருக்குது. அதை இப்போவே சொல்லியாச்சுன்னா சுவாரஸ்யமும் குறைஞ்சி போயிடும், பார்க்குற ஆர்வமும் இல்லாமல் போயிடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலாஜி சக்திவேல் நடிப்பை பற்றி மறுபடியும் சொல்லணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. அதே மாதிரி அர்ச்சனாவோட நடிப்பை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே படத்துக்கு பெரிய தூணாக இருக்காங்க. சில படங்களில் காமெடி வயசில் நடிச்சிருந்த பாலா தான் இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாக இருக்கார். முதல் படத்துலேயே தன்னோட எல்லா திறமையும் காட்டி ரசிகர்களை வைக்க வச்சிடணும், ரசிகர்களை அசர வச்சிடணும் அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு முந்திரி கொட்டை வேலைகளை பண்ணாமல் இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் கேட்டு அழகாக நடித்து ஒரு நல்ல பேரை வாங்கிட்டு போகிறாரு. இவர் ஹீரோ அப்படின்றத விட கதையின் நாயகனாக நடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். புதுமுகம் நமிதா அப்படின்ற நடிகையும் கதாநாயகியாக அறிமுகமாகி இருக்காங்க. மதன், அமுதவாணன், நிகிலா போன்றவர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. விவேக் மெர்வின் இசையமைச்சிருக்காரு. பாடல்கள் கேட்கும்படியாக இருக்குது. படத்தோட டைட்டில் காந்தி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே இது பெரிய ஈர்ப்பான டைட்டிலாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு படத்துக்குள்ளே போயாச்சுன்னா படம் நம்மளை ஈர்த்து முழு படத்தையும் உட்கார வச்சு பார்க்க வச்சிடுறாங்க. கிளைமேக்ஸை ஒரு பிட்டு கூட நம்ம விடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு கடைசி காட்சிகளை அமைச்சிருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸாக படத்துக்கு அமைஞ்சிருக்கு. காந்தி கண்ணாடி குடும்பத்தோடு கண்டிப்பாக பார்க்கலாம்.